ரீம் நான் எம்எச் அப்துல் கரீம்பிஏ கல்முனையைச் சேர்ந்த நான் கல்முனையில் இருக்கின்ற இருபத்தி நாலு பள்ளி வாயல்கள் மற்றும் முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட விளையாட்டுக் கழகங்கள் அனைத்தும் சேர்ந்த சம்மளனத்தின் சார்பாக நாங்கள் ஒரு பிரேரணையை முன்வைத்து அதில் முந்நூறுக்கும் அதிகமான எமது கல்முனை பிராந்திய மக்கள் ஒப்பமிட்டு அதனை முன்னாள் கல்வினை சபை மேயர் நிஷாங்காரியப்பர் பர்சட்டத்தரணி அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம் அதே நேரம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் தலைவர் கௌரவ ரோஹிம் சார் அவர்களுக்கும் அதன் பிரதியை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம் இந்த பிரேரணையை நாங்கள் ஊர்கூடி ஒரு சிவில் அமைப்புகள் சமூகங்கள் அனைவரும் சேர்ந்து அவருக்கு அனுப்பி வைப்பதற்கான முக்கிய காரணம் அவர் ஒரு கவிதை தொகுப்பொன்றை வெளியிடுகின்றார் இன்று பிஎம்ஐசிஹெச் லோட்டஸ் மண்டபத்தில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை எங்களுக்கு யாரும் இந்த நாட்டில் பிறந்தவர்கள் அவர்கள் ஒரு கவிதை தொகுப்பை எழுதி வெளியிடலாம் அதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை ஆனால் தன்னை கல்முனை என்று காட்டிக்கொண்டிருக்கின்ற பரவர்கள் அந்த கல்மை குடி நாட்கள் என்கின்ற தலையங்கத்தை அவரது கவிதை தொகுப்புக்கு விட்டிருக்கின்றார் இங்கே எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சினை அவர் விட்டிருக்கின்ற இந்த அந்த குடி நாட்கள் என்கின்ற தலையங்கம் ஏனென்றால் பல நூற்றாண்டுகளை தாண்டிய எமது கல்முனையில் கடந்த காலங்களில் பாரிய பல சிக்கலான பிரச்சினைகள் எங்களது கம்யூனிட்டிக்குள்ளும் ஏனைய கொம்யூனிட்டிக்குள்ளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதற்கு பிரதான காரணமாக அவர்கள் முன்வைப்பது நாங்கள் கல்முனை இவர்கள் கல்முனை குடி என்கின்ற ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள் இந்த வாதத்தை நாங்கள் பகர்த்தறிய வேண்டும் என்று கடந்த காலங்களில் மூன்றுக்கு அதிகமான வழக்குகள் நீதிமன்றங்களில் இருந்து கொண்டிருக்கின்றன பூர்வீக நிலத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த ஊர் முழுக்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற போது இந்த ஊரையும் எங்களையும் தலைமை தாங்குகின்றவர்களாக இருக்கின்றவர்களில் பேர் குறிப்பிடப்படக்கூடிய இந்த சட்டத்தரணி முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் லிசாங் ஹாரியப்பர் அவர்கள் இந்த கவிதை நூலை வெளியிடுவது என்பது எங்களுக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கின்றனர் இதனை நாங்கள் நேரடியாக கேட்டோம் தொலைபேசிகள் மூலம் கேட்டோம் எனது புத்தகத்துக்கு நான் விரும்பிய பெயரை வைப்பேன் என்கின்ற அளவுக்கு அவர் பேசியிருந்தார் அத்தோடு இவ்வாறு இவர் இந்த பெயரை வைக்கின்றதனால் ஏற்கனவே எங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நான் வைத்திருக்கிறார் அவரோட பெயரை நீங்கள் காட்டலாம் அந்த கல்முனை குடி நாட்கள் இதை அவர் அழகாக கல்முனை என்று சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம் அந்த ரெண்டா அதாவது ஒரு ஒரு எடுத்தறிந்து பேசுகின்றது போல் இந்த நாங்கள் பிறந்து வளர்ந்த பூர்வீகம் எங்களது பல தலைமுறைகள் இங்கே எங்களது தாய் தகப்பெண்கள் வாழ்ந்த இடம் அதுல எங்கள அந்த ஊர அந்த அப்படி ஒரு சிறப்புமிக்க எங்களுக்கு அடையாளம் தந்த அந்த ஊரை அவர் ஒரு ஒரு எடுத்தறிந்த விதமாக அந்த கல்முனை குடி நாட்கள் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார் ஏனவர் அவ்வாறு கேவலமாகப்படுத்துவதன் படுத்துவதன் போன்ற அந்த வசன கலையங்கத்தை வைத்தார் என்று எங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது எனவே நாங்கள் அவர்களிடம் எனவே இந்த கல்மைக்குடி குடியது கடந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாலாம் மாசம் மூன்றாம் தேதிய அந்த கெசட்டில் கூட ஆயிரத்தி இருபத்தி பத்தொன்பதாவது நிலவளவை படம் அதில் கூட இந்த கல்வக்குடி ஒன்று இல்லை ஆகவே இதெல்லாம் படியாதவர்களும் இல்லை இவர்கள் ஆகவே கச்சர்ந்த சட்ட முதுமானிகள் இவ்வாறான பிள்ளைகளை எங்களது ஊருக்கு ஏன் செய்கின்றார்கள் என்கின்றதில் எங்களது முழு ஊரும் தற்பொழுது கொந்தடித்து போயிருக்கின்றது எனவே இதனை அவர்கள் எதிர்காலத்தில் அந்த புத்தகத்தில் இருந்து அந்த நாமத்தை அவர் அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் முழுவதும் கோரிக்கையாக

அதிகமாக அழைத்திருக்கின்றார் எடுத்து கூட வேண்டும் இந்த கல்முனை நாங்களே எதிரணியினருக்கு சில ஆவணங்களாக எதிர்காலத்தில் சமர்ப்பிக்கின்ற ஒரு புத்தகமாக நாங்கள் இதை வெளியிடுகின்றோம் எனவே இந்த நாமம் சரிவராது எமது சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் எமது சமூகம் எதிர்காலம் நன்றாக நிலைத்திருக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காக இந்த தலையங்கம் அதில் அகற்றப்பட வேண்டும் என்று எச் அசிசர் கூட இவ்விடத்தில்

இருக்கிறோம் அவர்கள் வெள்ளிநடைக ஆடுகிறார்கள் ஆகவே நீங்கள் தகுதியானவர்கள் இப்போ வெளியீட்டுக்கு செல்கின்றவர்கள் மூன்று மூன்று தலைகள் நீங்கள் இதை நிச்சயமாக கேட்டு எமது கல்முனை ஊர் மக்கள் தற்பொழுது கொந்தளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலிருந்து நீங்கள் நிச்சயமாக இந்த தலையங்கத்தை அகற்றுவதற்கு அவருக்கு அறிவுரை கூற வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கின்றோம் இதற்கெல்லாம் நாங்கள் துடிப்பதற்கான காரணம் இன்றைக்கு அவருக்கு அனுப்பிய கடிதம் நாங்கள் காலையில் மிக அவசர அவசரமாக அவசர கடிதம் என்ற தலைப்பிலே அவருக்கு நாங்கள் எழுதி அந்த மகஜரை அனுப்பி இருக்கின்றோம் அதில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதற்கு ஒப்பமிட்டிருக்கின்றார்கள் என்றால் நாங்கள் அதை நீங்கள் சில பார்வையாளர்கள் யோசிக்கலாம் இதை அவரிடம் நீங்கள் நேரடியாக பேசியிருக்கலாம் தானே என்று சொல்லி நாங்கள் பேசிவிட்டோம் ஆனால் பேசியதற்கு அவர் எங்களுக்கு சரியான ஒரு நல்ல தகு இந்த அழைப்பை தரவில்லை அதே போல் இந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற போது இந்த கெசட்ல கூட அப்பாறு இல்லாமல் கல்முனை குடியன் இல்லாமல் இருக்கின்றது அப்ப இவைகளை ஆவணங்களாக காட்டி நாங்கள் எங்களது கல்முனையின் பூர்வீகம் சம்பந்தமாக

உந்துதல இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் எங்களது இந்த கருத்தை விடத்தில் வினயமாக வைத்துக் கொள்கின்றோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி அளித்து இணையவர்களுக்கும் பேசுவதற்காக நான் வாய்ப்பளிக்கின்றேன் எமது கல்வி

கொழும்பில் வீமச் செயல் வெளியிடப்பாகியுள்ள ஒரு இலக்கிய நிகழ்வு பற்றி இந்த ஊரில் ஒரு காரசுர காரசாரமான வாதப்பிரதிவாதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன ஓர் இலக்கிய நிகழ்வு ஒரு ஊரில் காரசாரமான விவாதங்களை ஏன் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று நாங்கள் பார்த்தால் அந்த இலக்கிய படைப்புக்கு சூட்டிவிக்கின்ற பேர் பெரும் ஏற்படுத்தி இருக்கின்றது அந்த கல்மைக்குடி நாட்கள் என்ற அந்த தலைப்பில் கல்மைக்குடி என்று வருகின்ற பதம் தற்போதைய காலத்தில் ஒரு ஏற்புடைய ஒரு தலைப்பாக கல்மைவாட் மக்கள் பார்க்கவில்லை இந்த செய்தி வழியான நாட்களிலிருந்து இதற்கு எதிரான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது இதை குறித்த தரப்பும் அறியாமல் இல்லை அவர்களிடம் இந்த செய்தி எத்திவைக்கப்பட்டு இருந்தும் அவர்கள் செயலின் காதில் ஊதிய சங்குகோள் இதை கணக்கில் எடுக்காமல் அவர்களது புத்தக வெளியீட்டில் அவர் மிக மும்முரமாக இருந்து வருகின்றார் ஒரு இலக்கிய படைப்பு மல்குடி டேஸ் அன்பு வழி நாட்கள் அவ்வாறான ஒரு ஆவதற்குரிய இந்த தலைப்பெற்றி சூடினாரோ அல்லது அதன் உள்ளடக்கத்தில் ஏதும் எமது கல்மையின் இருப்பு சம்பந்தமான ஏதும் விடயங்கள் இருக்குமா என்பது கூட எமதுக்கு தெளிவில்லாத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது கல்மை கல்மைக்குடி என்ற இரு ஊர்களும் பிரிக்கப்படாதும் கல்மைதான் கல்மைக்குடி கல்மைக்குடிதான் கல்மை என்பது எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு விடயம் கல்மையில் வர்த்தகம் செய்த மக்கள் அவரது ரெசிடென்சியல் ஏரியாவாக குடியிருப்பு பகுதிகளாக கல்மையில் குடியிருந்ததால் தொன்மை காலங்களில் குடியிருப்பு என்று அழைக்கப்பட்டு கல்மை டவுன் என்று அழைக்கப்பட்டு அது காலப்போக்கில் இருந்த சில முஸ்லிம்களுக்கு எதிரான சில அரசு அதிகாரிகள் அதை கல்மை குடி என்று ஒரு திணிப்பை ஏற்படுத்தி ஒரு பேச்சு வழக்கில் கல்மைக்குடி என்ற ஓர் ஊரை உருவாக்கி இருக்கின்றார்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகளில் கல்மை ஒரு செனிடரி போர்டாக இருந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயரின் அந்த காலகட்டத்தில் கூட கல்மைக்குடி என்ற எந்தவித ஆவணங்களையும் நாங்கள் பார்க்க முடியாது அதே போன்று ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளில் பிரசுரிக்கப்பட்ட கல்மை பிரவேச செயலத்திற்கான வர்த்தமானி பற்றி நீங்கள் எடுத்து பார்த்துக்கின்றால் அதிலும் கல்வி ஒன்று தொடக்கம் ஐந்து வரையும் கல்வி ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற குறிஞ்சிகள் தான் இருக்கு இது இடையில் சிறையில் ஏற்பட்ட இந்த கல்மைக்குடியை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி கல்மையையும் கல்விக்குடியையும் பிரிக்க வேண்டும் இலங்கை முஸ்லீம்களின் முகவிற்றியான இந்த கல்மையை சிதைக்க வேண்டும் என்ற சில தீய சக்திகளின் அந்த செயற்பாட்டுக்கு ஒரு ஆதரவு அளிப்பது போன்றோ சிறிலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் காங்கிரஸின் செயலாளர் ஆகியம் இன்று வெளியிடுகின்ற அந்த கல்வக்குடி நாட்கள் என்கின்ற இந்த புத்தகம் உதவுவது போல் அவர்களுக்கு ஒரு ஆதரவு இவர் தெரிவிப்பது போல் அல்லது வேறெதும் சக்திகளின் உந்துதலில் இவர் இவ்வாறு செயற்படுகின்றாரா என்ற சந்தேகங்களை மக்கள் மத்தியில் இன்று எழுப்பியுள்ளது ஆகவே நாங்கள் அவரிடத்தில் இந்த கல்வி சமூகம் சார்பாக வேண்டிக் இன்னும் காலம் திந்திவிடவில்லை உடனடியாக இந்த புத்தக வெளியீட்டை நிறுத்தி அதை பிற்போட்டு இந்த புத்தகத்தின் தலைப்பை மாற்றி ஓர் இலக்கிய நிகழ்வாக இதை அவர் அரங்கேற்ற வேண்டும் என்பது என்று நாங்கள் கல்வி மக்கள் சார்பாக அவரிடத்தில் சந்தர்ப்பத்தில் வேண்டிக் ർത്തമാവീന്ദ്രിത്തെ <laughs> ചെല്ലിയേ <laughs>